வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அன்பு தமிழனின் காணொளி. இதை காருங்கள் காருங்கள். இன்றைக்கி என்ன தொகுப்பு பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையில் ஒரு திருட்டு தொழில் பண்ணுறவங்க எப்படி வந்து ஆண்டவனால் தண்டிக்கப்படுகிறார்கள், எப்படி தண்டிக்கப்பட்டது, அவங்க அந்த திருட்டு தொழிலிருந்து எப்படி மீண்டு வர்றாங்க, அதை பற்றின கதை தான் இது. ஒரு ஊரில் வந்து 4 பேர் இருக்காங்க. 4 பேர் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து ஒவ்வொரு ஊருக்காக போய் பொண்ணும் பொருளையும் திருடுறது கிடையாது. ஆடு மாடுகளை திருடி செல்லும் பொழுது அவர்கள் தற்காலிகமாக ஆடு மாடு திருடி கொண்டிருக்கிறார். திருடி கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய நேரமாக என்னன்னு தெரியல. ஒரு ஊரில் வந்து திருடி கொண்டு இருக்கும் பொழுது ஆட்டுக்காரன் பார்த்து விரட்டுறாங்க. மாலை வெயில் இரவு நேரத்தில் போகும் பொழுது அவர்கள் ஒரு கோயிலுக்குள்ள போய் ஒளிஞ்சிடறாங்க. ஒளிஞ்சிட்டு மறைஞ்சிடறாங்க. மறைஞ்சோடனே அந்த ஆட்டுக்காரருக்கு சரி, அந்த பைக்கில் ஏற்றிட்டு போனாங்கல்ல அவங்களும் சரி, அவங்களுக்கு அவங்க ஊர் தெரியும். அதனால் அவங்க ஊரில் போய் சொல்லி, இந்த மாதிரி என்னுடைய ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க இவங்க 4 பேர் எனக்கு தெரியும், இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து மறுக்கிறாங்க. மறுத்தாலும் சரி, நம்ம வந்து இதை வந்து பேச்சுவார்த்தை பண்ணி தீர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் குமிகிறாங்க. குமிஞ்சு தீர்வு காணும் பொழுது லாஸ்ட்டில் வந்து ஆட்டுக்காரருக்கு வந்து நீதி கிடைக்கல. நீதி செத்து போச்சு அந்த இடத்துல. அந்த ஆட்டுக்காரர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பழியை போடுறாரு. ஆண்டவா, என் ஆடு காணவில்லை, இவங்கெல்லாம் தூக்கினாங்க, உனக்கு தெரியும், நீ வந்து இவளை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வாரி தூத்தி விடுறாரு. அதே இடத்துல அவங்களுடைய குலசாமியை சொல்லி தூத்தி விடுறாரு. அந்த குலசாமி பட்டது என்ன ஆகும்? வெறியடைந்து விட்டது மக்களை, வெறியடைந்து விட்டது. ஆனால் வந்து அந்த 4 பேர்த்து ஆட்டை தூக்குனாங்களா, அவங்க வந்து அதே நைட்டில் வந்து இந்த ஊரை விட்டே கிளம்பி வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. வேறு இடத்துக்கு போகும் பொழுது அந்த ஆடு திருடுனாங்கல்ல, அவங்க 4 பேரில் 2 பேர் விட்டு ஊரில் இருக்காங்க. அந்த 2 பேர் ஊரை விட்டு கிளம்பிடுறாங்க. அந்த பஞ்சாயத்து முடியுது. பஞ்சாயத்து முடிஞ்சதும் அவருடைய ஆட்டுக்காரர் வந்து அவர்களுக்கு தக்க தண்டனை கொடு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட கடவுள்கிட்ட சொல்கிறாங்க. அந்த இடத்துல மண்ணு வாரித்துவாங்க. அதே இடத்துல அந்த 2 பேருமே வந்து ஆக்சிடெண்ட்டை விபத்துக்குள்ளாகி இறந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் மறுநாள் வந்து இந்த 2 பேர் இருக்காங்களா, அவங்களும் வந்து விபத்துக்குள்ளாகி இறந்து போயிடுறாங்க. மக்களை பாருங்கள், நீதி எங்கே செத்து போச்சுன்னு பாருங்கள். கரெக்டான தண்டனை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனுக்கு தெரியும். ஆண்டவனை யாரும் ஏமாற்ற முடியாது, கடவுளை யாரும் ஏமாற்ற முடியாது. மனிதர்களிடம் இருந்தாவது தன்னுடைய தப்பை சரி செய்து ஏமாற்றி விடலாம். ஆனால் கடவுளிடம் யாரும் தப்பிக்க முடியாது. தண்டனை செய்தவர்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பார் கடவுள் எப்போவுமே. அதை முதலில் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், மக்களை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள் பாருங்கள், நம்ம சேனல் பிடிப்பதென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்குங்க.
அடுத்த ஒரு கதையில் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நான் சொன்ன கதை உங்களுக்கு என்ன தலைப்பு வைக்கலாம் என்று உங்களிடமே சொல்கிறேன். கமெண்டில் தெரிவிங்கள் மக்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கதை தான், யாரும் நினச்சிக்கிற வேண்டாம். முழுக்க முழுக்குமே அது கதை, சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, அடுத்தவருடைய பொருளை திருடுவது, அடுத்தவர் சொத்தை அபகரிப்பது என்று நினைக்க வேண்டாம். ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான் என்று விட்டு விடுங்கள். அந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காரருக்கு உண்மையான நீதி எங்கே கிடைத்தது என்றால் ஆண்டவனிடமே கிடைத்தது. அதனால் அந்த ஆண்டவனை அலட்சியமாக யாரும் நினைக்க வேண்டாம். நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த கதையில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதில் வந்து என்ன கதையம்சம் இருக்குன்னு. பாருங்கள், பாருங்கள், நம்ம சேனலை பாருங்கள். அனைவரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு நம்மளுடைய கதை. நீங்கள் தான் கதையின் தலைப்பை சொல்ல வேண்டும். கமெண்டில் தெரிவிங்கள் மக்களே. இத்துடன் உங்களிடமிருந்து விரைவது உங்கள் அன்பு தமிழன் சத்யராஜ்.